நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி மூன்றாவது நாளாக களை கட்டியிருக்கிறது. மூன்றாவது நாளாக உதகை மலர் கண்காட்சி களை கட்டி வருகிறது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்த வண்ணம் உள்ளனர். லட்சக்கணக்கான மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள அலங்காரங்களை கண்டு ரசித்த சுற்றுலா பயணிகள். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவகுமார். 126வது மலர் கண்காட்சி உதகையில் மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் களைகட்டி வருகிறது. இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி தொடங்குகிறது. 20ஆம் தேதி வரை 11 நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியில் சுற்றுலா பயணிகள் மகிழ்விக்க 16,000 மலர்கள் கொண்டு மாடத்தில் 126 ஃப்ளவர் ஷோ என்ற வாசகம் நுழைவாயில் பகுதியில் சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே போல மலர் காட்சி திடலில் 1 லட்சம் மலர்களால் கொண்டு வடிவமைக்கப்பட்ட கார்ட்டூன் கதாபாத்திரங்களோடு டிஸ்னி வேர்ல்டு அமைப்பும், மேலும் கண்ணாடி மாளிகை முன்பு 80,000 மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள குகையிலிருந்து வெளியே வரும் நீலகிரி மலை ரயில் என்ஜின் போன்றவை சுற்றுலா பயணிகள் கண்களுக்கு விருந்தாக அலைகழித்து வருகிறது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்று மூன்றாவது நாளாக இந்த லட்சக்கணக்கான மலர்களை கண்டு ரசிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதலே பூங்காவில் குவிந்துள்ளனர். இவர்கள் அந்த மலர்களை கண்டும் அந்த மலர்கள் காட்சிப்படுத்தப்படும் முன்பும் செல்ஃபி எடுத்தும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சிவகுமார்.